ஏய், சிறகென்ன விரித்தால் கூந்தல இங்கே சூரிய நிலவாய் ஆனது அங்கே. என் மனம் இன்று போனது எங்கே? மன்மதனே உன்றது எங்கே? கண்ணத்தை தொட்டால் சந்தன கொட்டும், வெட்கத்தை தொட்டால் குங்கும கொட்டும், புன்னகை பட்டால் மல்லிகை மொட்டும், பார்த்தால் இங்கே பருவமுட்டும். காலடி ஓசைகள் கம்பனை கேட்டது அம்மம்மா. பிக்காசோவின் ஓவியம் ஒன்று, பீத்தோவனின் சிம்பனி ஒன்று பெண்ணாய் மாறியதோ அந்த புறத்து.
வெக்கம் மட்டும் இருந்தா என் ஆளு தேவதடா.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வாரோம்.
ஓகே.
உங்களோட பேர்?
கலைமதி.
கலைமதி. உங்களுக்கு வந்து இன்றைய பிறந்த நாள்ன்னு சொல்லி எங்களுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க.
ஓகே.
அது யாரா இருக்கும்?
ஹஸ்பண்ட் தான் இருக்கு.
ஹஸ்பண்ட். ஆனால் நீங்கள் திருமணம் ஆக இல்லைன்னு சொல்லி தான் எங்களுக்கு அனுப்பியிருந்தாங்க. இப்படின்னு அட்ரஸில் ஒரு ஆள் இருக்காங்க, போக சொல்லி போய் கிஃப்டை கொடுத்து அவங்கள வாழ்த்துறதோட ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு சொல்லி தான் எங்களை அனுப்பியிருந்தாங்க.
எங்க
வேற யாரா இருக்கும்?
எல்லா அவர் தான்.
நான் அதான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். நீங்கள் வந்து என்ன சொல்ற, திருமணம் ஆனாலுன்னு சொல்லி கூட சொல்லல. இங்கே வந்து பார்த்தா அப்புறம் தான் எங்களுக்கே தெரியுது நீங்கள் திருமணம் ஆயிருக்கிறீங்கன்னு சொல்லி. இந்த கிஃப்ட் வந்து நாடு கடந்து வந்திருக்குது. வேற ஒரு நாட்டிலேருந்து தான் உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க. யாரா இருக்கும்? ஏண்டா பெரிய பாசத்தோட அன்போடு அனுப்பி இருக்கிறாங்க உங்க.
வேறு நாடுண்டா ஜெர்மன்ல இருந்து வந்ததா?
ஜெர்மன்ல யார் இருக்கிறாங்க?
ஜெர்மன்ல மாமா இருக்காங்க.
இல்லை. வேற
வேற ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்காவில யார் இருக்கிறாங்க?
மாமியாக்கள்.
அவங்களோட பேர்?
மனோன்மணி.
இல்லை, அந்த பேர்லேருந்து எங்களுக்கு வேற இல்லை. சரி, உங்களுக்கு ஒரு சில கிஃப்ட்டுகள் வந்திருக்கு.
அம்மா.
அம்மாண்ட பேர்?
அம்மா கலைவாணி, இந்தியால இருக்காங்க.
இல்லை, அந்த பேர்லேருந்தும் வேற இல்லை.
அவேலு அவேலு.
உங்களுக்காக ரொம்ப பாசத்தோட பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க. சரி, எங்களுக்கு ஒரு சில கிஃப்ட் வந்திருக்கு. நாங்கள் ஒன்று ஒன்றா முதல்ல பார்ப்போம். சரியா?
ஓகே.
மிக்கி வந்து ஒரு கிஃப்டாக உங்களுக்கு தரும், வாங்கிக்கொள்ளுங்க. முதலாவதாகவே நீங்க சு என்ன சொல்ற நீண்ட ஆயுளோடையும் சுகத்தோடையும் இருக்கணும்னு சொல்லி ஃப்ரூட் பாஸ்கெட் வந்திருக்குது, வந்து பழக்கூடி ஒன்று வந்திருக்குது. இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்னு சொல்லி. நீங்க சொல்லாட்டா மிக்கி தராது, மிக்கிக்கு கோபம் வந்துடும். பிறகு போக போக நீங்க விலைக்கே யோசிச்சு சொல்லிடுங்க யாருன்னு.
நைட் வேற வந்திருக்கீங்க, கட்டாயம் கோவம் வரும். இது மாமான்னு தான் நிக் மாமா மாமான்னு தான் நினைக்கிறேன்.
மாமாண்ட பேர்?
ஜெர்மன் ச- ச- ம- சந்திரகுமார். சந்திரகுமார்.
இல்ல, அவங்ககிட்ட இருந்து வரல, அந்த பேர்ல இருந்து வேற இல்லையே. உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க. சில உங்களோட படிச்ச ஃப்ரெண்ட்ஸா இருந்தா யாரா இருக்கும்?
ஃப்ரெண்ட்ஸா? ஃப்ரெண்ட்ஸ்
ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் இல்லையா அப்படி?
ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனா உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பியிருக்காங்க. உங்களோட என்ன சொல்ற, உங்களை நீண்ட காலமா தெரியுமென்னு சொல்லி உங்களோட பிறந்த நாளுக்கு நல்ல ஒரு என்ன சொல்ற நல்ல ஒரு தருணத்தை கொடுக்கணும், நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டை கொடுக்கணும்னு சொல்லி தான் எங்களை அனுப்பி இருக்கிறாங்க. சரி, உங்களுக்கு வந்து எங்க இருக்கிறாங்க?
அக்கா ஒரு ஆள் இருக்கா. இந்த ஒரு அக்கா பைரவி.
அவங்களோட பேர்?
அவ இங்கதான் இருக்கா பிரான்ஸ்ல.
அந்த பேர்ல இருந்தும் வேற இல்லை.
அபிராமி அடுத்தது.
இல்லையே, நாடு கடந்து வந்திருக்குது.
நாடு கடந்து இந்தியால இருக்கா அபிராமி.
ஸ்ரீலங்காவிலேருந்து வந்தா யாரா இருக்கும்?
ஸ்ரீலங்கால இருந்து வந்தது மாமியாக்கிற ஃபேமிலி தான். அது சில மாமியாக்கள் தான்.
இல்லையே, நீங்க சொல்ற பேர் வழியிலேருந்து இது வரைக்கும் வரல. ஆனா நீங்க அப்படியே ஒட்டுமொத்தமா எல்லாரையும் சொல்லிட்டு போறீங்க, ஒருத்தருக்கும் கோபதாபம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி.
மா மாமியாக்கள்.
ஆனா அனுப்பினால் வந்து வெளியில இருக்கிறார். நீங்க இது வரைக்கும் சொன்ன பேருக்குள்ள வேற இல்லை. சரி, நாங்க வந்திருக்கிற அடுத்தடுத்த கிஃப்டையும் பார்ப்போம், பார்த்து கொண்டே யோசிப்போம் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி. சரியா?
ஆஹ்
இப்ப இந்த கிஃப்ட்டுக்கு என்ன வந்திருக்குமென்னு சொல்லிட்டு மிக்கிட்டேருந்து வாங்கிக்கொள்ளுங்க.
அது சாரி.
என்னன்னு சொல்றீங்க? சாரி தான்னு சொல்லி.
இல்ல பார்க்க தெரியுது.
இல்லாட்டா சில வேளை அனுப்பினால் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டாரா என்னென்ன கிஃப்ட் அனுப்பி இருக்கோம்னு சொல்லி?
சத்தியமா இல்ல. நீங்க வாரது எனக்கு சத்தியமா தெரியாது. அனுப்பினாக்களும்
சில வேளை நீங்க சாரி என்று சொல்றீங்க, சாரி ஷேப்ல வேற எதுவும் கூட பேக் பண்ணி இருக்கலாம் தானே, இல்லையா?
இது சரியா தான் இருக்கு.
சரி, நீங்க உலகத்துக்கு நூறு வீதம் உறுதியா சொல்றீங்க, வாங்கி உடைச்சு பாருங்க தெரியும் என்னன்னு சொல்லி.
வை.
சரி, நீங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு சாரி தான் வந்திருக்குது. என்ன சொல்ற, பொதுவாகவே பெண்களுக்கு வந்து சா உடுப்பு வகைகள் பிடிக்கும். அதுலேயும் முக்கியமா சாரி என்றா முத முதற்கட்டம்னு சொல்லலாம். அதுக்காக தான் உங்களை பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா?
ஓ.
சரி, இந்த சாரி ஒருக்கா ஓப்பன் பண்ணி பா பாருங்க. என்ன சொன்னா அனுப்பின ஆளுக்கு வந்து அது ஒரு சந்தோஷமா இருக்குன்னு தானே.
ஓகே.
சரி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே அனுப்பி இருக்கிறாங்க.
பிடிச்சிருக்கு.
இப்ப சொல்லுங்க யாரா இருக்குமென்னு சொல்லி. இவ்வளவு தூரம் உங்களுக்காக சாரி வாங்கி தர அளவுக்கு உரிமையா ஒரு ஆள் இருக்கிறான்னா எங்களுக்கே டவுட்டா இருக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி.
இவர் தான் டவுட்டா இருக்குது.
ஆனா உங்கள்ட ஹஸ்பண்ட்கிட்ட இருந்து வேற இல்லை, இது வேற ஒரு ஆள்கிட்ட இருந்து வந்திருக்கு.
ஹஸ்பண்ட்.
சரி, உங்களுக்கு ஒரு புழு ஒன்று தாரம், ஒரு போய் ஒரு ஆள் தான் உங்களுக்காக அனுப்பி இருக்கிறார். ஆனா உங்கள்ட ஹஸ்பண்ட் இல்லை. போயண்டா அப்புறம் நீங்க ஹஸ்பண்டை யோசிக்க கூடாது.
அக்கா அந்த அத்தான்ல தான் டவுட் கூட இருக்கு.
அவர் எங்க இருக்கிறார்?
அக்கா அந்த இங்க பிரான்ஸ்ல இருக்கார்.
அவர்கிட்ட பேர்
பேர் திரு.
இல்ல, அந்த பேர்ல இருந்தும் வேற இல்லை. நீங்க ஒட்டுமொத்தமா இப்ப எல்லாரையுமே சொல்லிட்டீங்க. ஆனா இது வரைக்கும் சொல்லாத ஒரு ஆள்கிட்ட இருந்தா இவ்வளவு கிஃப்ட்டும் வந்திருக்கு உங்களுக்காக. சரி, என்ன ஒரு அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். வந்திருக்கிற கிஃப்டை உங்களுக்காக மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. நம்மள என்னவா இருக்கும் தொடாமலுக்கு சொல்லுங்க.
Photo frame.
சரி, ஓபன் பண்ணி பாருங்க என்னன்னு சொல்லி. சரி, நீங்க சொன்ன மாதிரி போட்டோ ஃப்ரேம் வந்திருக்குது. நம்மள அதுல உங்களோட ஃபேமிலி இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த போட்டோஸை அனுப்பிட்டு என்ன சொல்ற, தான் சேர வேண்டிய இடத்துல இன்னொரு ஆளோட நீங்க சேர்ந்திருக்கிறதா சொல்லி உங்களுக்கு வந்து போட்டோ வந்து ஃப்ரேம் பண்ணி கொடுக்க சொல்லி சொல்லி இருக்கிறாங்க. சில வேளை முந்தின காலத்துல லைஃபோட சம்பந்தப்பட்ட ஆக்களா இருக்குமென்னு நினைக்கிறேன்.
சான்ஸே இல்லை. இது என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் செஞ்சது. நான் உறுதியா சொல்லுவேன். இது அவர் தான்.
இல்லையா?
நோ
ஆனா அப்படி ஒரு ஆள்கிட்ட இருந்து வேற இல்லையா? தான் நீங்க ஆரம்பத்திலேயே சொல்றீங்க.
நோ நோ, அவர்
ஆனா இந்த கிஃப்ட் வந்து அனுப்பினாக்கள் பிறகு யோசிக்க போறாங்க, தாங்கள் அனுப்பினா அனுப்பியிருந்தும் க ஹஸ்பண்டை மட்டுமே சொல்லிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி கவலைப்பட போறாங்க, ரொம்ப ஃபீல் பண்ண போறாங்க.
நோ,
வடிவா யோசிச்சு பாருங்க.
அவர் தான். ஷூரா தெரியும்.
இல்லையே, மிக்கி கூட குழம்பிட்டு இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்குது. சரி, உங்களுக்கு வந்திருக்கிற பர்த்டே கேக்கையும் பார்ப்போம். பார்த்துட்டு யார் அனுப்பினாங்கன்னு சொல்லி யோசிப்போம். சரியா?
இப்போ உறுதியா சொல்லிட்டு மிக்கிட்டேருந்து வாங்கி கொள்ளுங்க. நாங்க அதுக்கு பிறகு யார் அனுப்பினாங்கன்னு சொல்லி ஃபைனலா பார்ப்போம்.
உறுதியா ஹஸ்பண்ட் தான்.
ஹஸ்பண்ட் இல்லாட்டா நாங்க இவ்வளோ கிஃப்டையும் திருப்பி எடுத்துட்டு போயிடுவோம்.
ஷுவர்.
ஓகேயா?
பரவாயில்ல.
அனுப்பினாக்களும் கவலைப்படுவாங்க, பிரச்சனை இல்லையா?
பரவாயில்ல. அவர்தான்.
சரி, ஓகே, கேக்கை வாங்கி கொள்ளுங்க. அதுக்கு பிறகு யார் அனுப்பினாங்கன்னு சொல்லி பார்ப்போம். கேக்கை ஓப்பன் பண்ணி பாருங்க.
அவர்தான்.
ஹாப்பி பர்த்டே என்று சொல்லி உங்களோட பிறந்த நாள் டேட்டோட வந்து அனுப்பியிருக்கிறாங்க.
ஓ!
இதை பார்த்து வச்சுக்க என்னன்னு சொல்றீங்க, ஹஸ்பண்ட் தான் சொல்லி?
அவர்தான்.
ஆனா வேற யார்கிட்ட இருந்து வந்திருக்குது, அப்ப என்ன சொல்றது? அனுப்பினாக்களுக்கு நாங்க என்ன சொல்றது அப்படின்ட்டா?
நீங்க போய் சொல்றீங்களா இருக்கும். அவர்தான்.
சரி, உங்களுக்காக உங்களுடைய பிறந்த நாள்ல வந்து அது மிட் நைட்ல சர்ப்ரைஸா வரணும்னு சொல்லி எங்களோட கதைச்சு உங்களுடைய கணவர் தான் வந்து உங்களுக்கு இந்த பிறந்த நாள் கிஃப்ட் எல்லாத்தையும் ஒழுங்கமைச்சிருக்கிறார். நீண்ட சிரமத்துக்கு மத்தியில எங்களை வந்து வர சொல்லி இந்த நடுச்சாமத்துல கட்டாயம் நீங்க வந்தாகணும்னு சொல்லித்தான் இந்த கிஃப்டை செஞ்சிருக்கிறார். நீங்க அலோனுமெண்டக்கா இந்த இதை செய்யல,
சரி சரி சரி
நீங்க அழுகிறக்கா செய்யல, நீங்க பிறந்த நாள்ல வந்து சந்தோஷமா இருக்கணும், இதே சந்தோஷத்தோட வாழ்க்கை ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லித்தான் செஞ்சிருக்கிறார்.
சரி சரி. வேறு
இதே சந்தோஷத்தோட நீங்களும் காலம் ஃபுல்லா இருக்கணும்னு நாங்களும் வேண்டிக் கொள்றோம்.
Thanks.
அதோட நீங்க எதிர்பார்த்தீங்களா உங்களுடைய கணவர் வந்து இப்படி சர்ப்ரைஸ் செய்வாருன்னு சொல்லி? சந்தோஷமா உங்களுக்கு எதிர்பாராத விதமா இந்த டைம்ல உங்களுக்கு சர்ப்ரைஸ் தந்தது? என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களுடைய கணவருக்கு வந்து? என்ன சொல்ல விரும்புறீங்க? சரி, உங்களுடைய திருமணம் வந்து காதல் திருமணமா அரேஞ்ச் திருமணமா?
Arrange cum love.
Okay, இதே மாதிரி உங்களுடைய என்ன சொல்ற திருமண வாழ்க்கை வந்து காதலோட வந்து காலந்தோறும் நீடிக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்துறோம்.
Thanks.
அதோட உங்களுடைய கணவர் உங்களுடைய குடும்பத்தினர் சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் உங்களுக்கு நாங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
Thanks.
நன்றி.
Thanks.
இந்த ஒரு ஜென்மம் போதாது, ஏழு ஜென்மம் எடுத்தும் தீராது. அந்த தெய்வம் உன்னை காக்க தினம் தொழுவேன் தவறாது. என்ன நான் கேட்பேன் தெரியாதா, இன்னமும் என் மனம் புரியாதா? அடராமா இவன் பாடு இந்த பெண்மை அறியாதா? ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று உன்னை கேட்பேன், இல்லை என்றால்.
இல்லை என்றால் உயிர் துறப்பேன். உன் பாதம் நடக்க நான் பூக்கள் விரிப்பேன். உன் தேகம் முழுக்க தங்கத்தால் பதிப்பேன்.
Thanks for watching, like, subscribe.
உன் அசை.